சார் ஜபரியாக்கள் என்ற பெயரில் ஒரு கூட்டத்தினர் தோன்றி இவங்களுக்கு மறுப்பு கொடுக்கிறோம் என்ற பெயரில் மனிதனுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது, எல்லாமே அல்லாஹ்வுடைய தீர்மானப்படி உள்ளதுதான் என்ற ஒரு திட்டத்தை வைத்து அந்த அவங்களுக்கு மறுப்பு என்ற பெயரில் அல்லாஹ் தான் எல்லாத்தையும் செய்யறான், நமக்கு ஒண்ணுமே கிடையாது, நமக்கு எந்த ரைட்டும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். ரெண்டு சாராருமே தங்களுடைய கருத்துக்கு ஆதரவாக ஆதாரமாக திருக்குரான் வசனங்களைத்தான் காட்டினார்கள். அதையும் நம்ம பார்த்தோம். நேற்றும் நேற்றைய முன்தினமும் இந்த சாரார் எடுத்து வைக்கக்கூடிய வசனங்கள்லாம் என்ன, அந்த சாரார் எடுத்து வைக்கக்கூடிய வசனங்கள்லாம் என்னன்னு பார்த்தோம். ரெண்டுமே Quran ல இருக்கிறது. இப்ப அதை பார்க்கும் பொழுது இது விதி இருக்குதுன்னு நம்புனா அந்த வசனத்தை மறுக்கிற மாதிரி ஆகுது, அந்த வசனத்தை நம்புனா இந்த வசனங்களை மறுக்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இப்படி ஏற்பட்ட உடனே இதுதான் குழப்பத்துக்கு காரணம். இந்த மாதிரி ஏற்பட்ட உடனே என்ன பண்ணாங்க, ஒரு சாரார் அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க, ஒரு சாரார் இதை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க என்பதை பார்க்கிறோம். அப்ப இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்திலேயே இந்த பிரச்சனை எழுந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிந்தி எழுந்த பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலகத்துல வாழும் போதே சஹாபாக்கள் மத்தியில ஏற்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை இப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் என்று விளக்கம் சொல்லிட்டாங்க. அதை இவர்கள் கவனித்திருந்தார்களே ஆனால் இவர் ஒரு ஆயத்தை எடுத்துக்கிட்டு இவர் ஒரு தனி குருவாயிர மாட்டாரு, அவர் ஒரு ஆயத்தை வசனத்தை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு தனி குழுவாக இருக்க மாட்டார். அது என்ன அந்த Hadhees என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் வெளியே வருகிறார்கள். வெளியே என்ன வீட்டில் இருந்தோ பள்ளிவாசல்ல இருந்தோ வெளியே வருகிறார்கள். மக்கள் எல்லாம் கூடி என்ன பண்றாங்கன்னு கேட்டா இந்த விதி சம்பந்தமாகவே இதே மாதிரி சர்ச்சை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் வெளியே வர்றாங்க. அவங்க வாழுகிற காலத்திலேயே சஹாபாக்கள் இது மாதிரி சர்ச்சை பண்றாங்க. அதை பார்த்த உடனே விதியை பத்தி எப்படி சர்ச்சை, இதான் சர்ச்சை, வேற என்ன, அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த பாருங்க அந்த வசனம்லாம் சொல்லுதுல அதெல்லாம் இருக்குங்க, நமக்கு ஒண்ணும் கிடையாதுங்க, இல்லைங்க நம்ம தாங்க எல்லாம் இப்படிங்கிற மாதிரி நம்ம செயல நம்ம தான் தீர்மானிக்கிறோம் அப்படின்னு ஒரு சாராரு. இன்னொரு சார் நமக்கு ஒண்ணுமே கிடையாது, நம்ம வாட்டுக்கு தூங்க வேண்டியதாங்க, அல்லாஹ் நம்ம நல்லவனாகிறோம் அதை வாய்க்கணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாராருமா பேசிக்கொண்டு அந்த மாதிரி சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா மேலோட்டம் பார்க்கும்போது வசனங்கள் அப்படித்தான் சொல்ற மாதிரி தெரியுது. இதை பார்த்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகத்துல மாதுளை முத்துக்கள் வெடித்தது போல கோபத்தில் அப்படி செவந்து போய் மாதுளம்பழம் மாதிரியா, மாதுளம் விதை மாதிரி, மாதுளம் சுளை மாதிரி அவங்களுடைய முகம் ரொம்ப செவந்து விடுகிறது கோபத்துல. கோபம் வந்தா மனிதனுக்கு செவத்தவர்கள் ரொம்ப சிவப்பா போயிடுவாங்க மூஞ்சி. இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமை கோபத்தினால ஏற்படுது.
ஏற்பட்ட அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய வசனங்களை வந்து ஒன்றோட ஒன்று நீங்க மோத வைக்கிற வேலையை செஞ்சிருக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய வசனம் இதுவும் அல்லாஹ்வுடைய வசனம், அது அல்லாஹ்வுடைய வசனம். அல்லாஹ்வுடைய வசனங்களை வந்து இதுக்கு அது முரணா இருக்கு, அதுக்கு இது முரணா இருக்குது என்று மோத விட்டு கொண்டு வேடிக்கை பார்க்கறீங்களா? உங்களுக்கு முந்தி உள்ள சமுதாயம் வந்து அழிஞ்சு போனது வந்து இதனாலதான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, பிஹாதா ஹலக்க மன்கான கபலக்கும், உங்களுக்கு முந்தி இருந்த சமுதாயத்தவர்கள் இந்த போக்கினால் தான் நாசமா போனார்கள். அப்ப அல்லாஹ்ட்டிருந்து வரக்கூடிய வேத வசனங்களை உங்களுக்கு புரிஞ்சு ஒரு விஷயத்தை நீங்க அடிப்படையா நம்பிக்கைன்னு முரண் இருக்காது. முரண் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? தெரிஞ்சா உங்களுக்கு அறிவுல நுற்று வேணும். நீங்க அதுல போட்டுவிட்டு இதான் சரி அதான் சரின்னு அல்லாஹ்வுடைய வசனங்களை நீங்க முரணை கற்பிக்கிறீங்களா? வேதத்துல முரணை கற்பிச்சுன்னா நாசம் தானே. நம்ம ஈமான் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள்ல அல்லாஹ்வை நம்புறது, வானவர்கள் நம்புறது, வேதங்களை நம்புறதுன்னு அந்த பட்டியலில் இருக்கிறது. வேதங்களை நம்புறதுன்னா என்ன? வேதங்கள்ல முரண்பாடு இல்லைன்னு நம்பணும். மனிதன் தான் முரண்பாடா பேசுவான், படைச்ச இறைவன் முரண்பாடா பேச மாட்டான். அவனுடைய இறைவன் என்பதற்கே வித்யா தனி தன்மையே என்ன, முரண்பாடு இருக்காது என்பதுதான். நம்ம நேற்று சொன்ன மறந்துடுவோம். அல்லாஹ்வுக்கு மறதி கிடையாது. நம்ம டென்ஷன் ஆனா சொல்ல நினைச்சதை நம்மளுக்கு இதா போயிடும். சில விஷயங்கள் நேற்று தெரியாத விஷயம் இன்னைக்கு தெரியும். நேற்று தெரிஞ்ச வச்சு ஒண்ணு பேசியிருப்போம், இன்னைக்கு கூடுதலா தெரிஞ்ச வச்சு வேற ஒண்ணு பேசியிருப்போம், முரண்பாடு ஆயிரும். அப்ப அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பலவீனம் அல்லாஹ்வுக்கு இருக்குதா? அப்ப அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான்னு சொன்னா நீங்க எப்படி நம்பணும்? அவன் கரெக்டா தான் சொல்லுவான் அப்படின்னு நீங்க நம்புங்க. இந்த மோத விடுற வேலை உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லிட்டு போங்க, தெரியலன்னா இது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எங்களுக்கு முரண் மாதிரி தெரிஞ்சாலும் அல்லாஹ் முரண்பட்டு பேச மாட்டான் என்று நீங்க நம்பிக்கை இருங்க. விதி விஷயமாக நீங்க வந்து சர்ச்சை பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு டஃப்பான டாபிக் என்பது காரணத்தினால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஒரு பதிலை மக்களுக்கு சொன்னார்கள். இது முஸ்னத் Ahmed ங்கிற நூல்ல 6381வது Hadhees ல நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு Hadhees ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ச்சியா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னமா ஹலக்க மன்கான கபலக்கும், உங்களுக்கு முன்னால் உண்டான சமுதாயம் அழிந்து போனதெல்லாம் பிஹாதா, இந்த போக்குனாலதான். என்ன செய்தார்கள்? லரபு கிதாப் அல்லாஹி பாலஹு பிபாலின், அல்லாஹ்வுடைய வேதத்துல ஒன்றை எடுத்துக்கொண்டு இன்னொன்றோட மோத விட்டார்கள். இதுக்கு அது முரண், அதுக்கு இது முரண் என்று பேசினார்கள். இதனால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் முரண்பட்டு போயிட்டார்கள். இன்னமா உன்சிலல் கிதாபு, வேதம் என்னது?
அப்ப இது முஸ்னத் Ahmed ல 6381வது Hadhees ல இருக்கிறது. இன்னொரு அறிவிப்புல எப்படி வருதுன்னு கேட்டா, இன்னமா ஹலக்க மன்கான கபலக்கும் பிஹாதா, உங்களுக்கு முன்னால் உண்டானவர்கள் அழிந்து போனது இதனால் தான். எதனால்? லரபு கிதாப் அல்லாஹி பாலஹு பிபாலின், அல்லாஹ்வுடைய வேதத்தில் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டு இன்னொரு பகுதியோட, ஒரு வசனத்தை இன்னொரு வசனத்தோட, ஒரு சூறா இன்னொரு சூறாவோட அவர்கள் மோத விட்டு மோதல் போக்கை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இன்னமா நுசிலல் கிதாபு, இந்த வேதம் அருளப்பட்டிருப்பது எதற்கு என்று சொன்னால் யுசத்திகு பாலுஹு பாலா, ஒன்றை ஒன்று உண்மைப்படுத்துவதற்கு தான் அருளப்பட்டிருக்கிறது. இந்த வேதம் அருளப்பட்டிருக்கிறது எதுக்கு என்று கேட்டா ஒன்னை ஒன்று உண்மைப்படுத்துவதற்கு தான் அருளப்பட்டிருக்கே தவிர அது முரண்பாடு கற்பிக்கிறதுக்கு வந்து அருளப்படவில்லை. எனவே ஃபலா துகதிபு பாலுஹு பாலா, ஒன்றை கொண்டு ஒன்றை முரண்பட்டதாக ஆக்கி பொய்யாக்கிறாதீங்க. இதை ஏத்துக்கிட்டு அதை மறுத்துறாதீங்க, அதை ஏத்து நீங்க இதை மறுத்துறாதீங்க. ஃபமா அலிம்தும் மின்ஹு ஃபகூலு, எது உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லுங்க. ஒமா ஜஹில்தும் ஃபகுலூஹு இலா ஆலிமிஹி, தெரியாத விஷயத்தை தெரிஞ்சவத்தை விட்டுட்டு போயிருங்க. முரண்பாடு மட்டும் ஒரு காலத்திலும் கற்பிக்காதீங்க, நீங்க நாசமாயிருவீங்க. அப்ப இந்த விதிங்கிற ஒரு மேட்டரை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே ஒரு சர்ச்சை ஏற்பட்டு முரண்பாடு ஏற்பட்டு அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீர்வும் சொல்லிவிட்டார்கள். இது வேற ஒரு விதமாக முஸ்லிம்ங்கிற நூல்ல 4818வது Hadhees ல எப்படி இருக்குன்னு கேட்டா, இன்னமா ஹலக்க மன்கான கபலக்கும் பி இக்திலாபிஹிம் பில் கிதாப், வேதத்தில் முரண்பாடு கற்பித்த காரணத்தினால்தான் உங்களுக்கு முந்தி சென்ற சமுதாயம் அழிந்து போனார்கள். அப்ப இந்த மெசேஜ், இந்த ஆதாரங்களை வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒரு உண்மையை நம்ம புரிந்து கொள்றோம். என்ன உண்மை? இந்த விதியை பற்றி பேசக்கூடிய வசனங்களுக்கு மத்தியில மேலோட்டமாக பார்க்கக்கூடிய நேரத்தில் முரண்பாடு மாறி இருந்திருக்கிறது. நமக்கு இல்ல, Quran யார் காலத்தில் அருளப்பட்டது அந்த மக்களுக்கு, ரசூலுல்லாஹ் வாழ்ற காலத்திலேயே. நம்மளுக்கு தான் அப்படி தெரியுதுன்னு இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்திலேயே இதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பேசுறாரு, அதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் கவுண்டர் Quran உக்கு Quran வச்சு கவுண்டர் கொடுக்குறாரு. ரெண்டு கவுண்டர் கொடுக்கறதுக்காக வேதத்தை எல்லாம் தந்திருக்கிறான், ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ணுவதற்கு எல்லாம் தந்திருக்கிறான், ஒண்ணு ஒண்ணு எதிர்க்கிறதுக்கு எல்லாம் தரல. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ஒன்றோடு ஒன்று இதுக்கு அது முறை அதுக்கு முறை இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே இந்த முரண்பாடு இருப்பதாக சொல்லப்பட்டு அவங்க அந்த ஆர்குமெண்ட் பண்ணப்பட்டு அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால் தடுக்கப்படுது. எப்படி தடுக்கப்படுது அதான் கவனிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க கொண்டா நான் விளக்குறேன்னு விளக்கவே இல்லை. முரண்பாடு தானே கொண்டா, எதுக்கு முரணு? அவங்க என்ன செய்யறாங்க, இதுல சர்ச்சை பண்ணாத, இதுல வந்து சர்ச்சை பண்ணாதே என்று சொல்கிறார்கள். இந்த விதி விஷயத்தில் நீங்க சர்ச்சை பண்ணீங்க என்று சொன்னா உங்களுக்கு குழப்பத்துல தான் வந்து முடியும். நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு சில விஷயங்கள் விளங்க முடியாமல் இருக்கும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி ஒண்ணு வச்சிருக்கிறான். உனக்கு அப்படி தெரியுது, உன் அறிவுக்கு முரண்பாடு மாதிரி தெரியுது தவிர இந்த ஒரு விஷயம், மற்றபடி நீ மறுமையில போய் அல்லாஹ் எழுப்பி வேற மாதிரி அறிவை தருவான்ல, அப்ப வந்து உனக்கு முரண்பாடு தெரியாது. மேலோட்டம் பார்த்தா முரண்பாடு மாதிரி தெரியும்.
அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் விளங்கக்கூடிய அறிவை நம்ம கொடுத்துட்டானா? கொடுக்கல. இன்னைக்கு கூட அல்லாஹ் Quran ல சொல்றான், எஸ் அலூரு காணி ரூஹ், ரூஹுண்டா என்ன, உயிர்ண்டா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு உயிருக்கு விளக்கம் சொல்லணும்னு கேட்கறாங்க ரசூல்லாட்ட வந்து. ரசூல்லா என்ன செய்யல, உயிர் தானே இந்த சொல்றேன் அப்படின்னு சொல்லல. ஆனா சொல்ல நினைச்சா அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்து சொல்லி இருக்கலாம். அல்லாஹ் நினைச்சா உயிர்னா என்னன்னு தெரியாததுக்கு ரசூல்லா விட்டு அல்லாஹ் இணைஞ்சிருக்கலாம், உயிருக்கு விளக்கம் கேட்கறாங்க, இந்தா இதான் விளக்கம் சொல்லு அப்படின்னு இருக்கலாம். அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றான், வமா ஊதீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, நீங்கள் குறைவாகத்தான் அறிவு, இன்னும் பெருசா நினைச்ச ஆடு மாடை விட உங்களுக்கு கூட இருக்கலாம். அல்லாஹ்வோட கம்பேர் பண்ணா உங்களுக்கு கம்மியா தான் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய அந்த ஞானத்தோடு கம்பேர் பண்ண ஒப்பிட்டு பார்த்தீர்களே ஆனால் உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுங்கிறது உண்மையில் ரொம்ப கம்மி, கம்மியான அறிவு தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த அறிவை கொண்டு உயிருண்டா என்னன்னு உங்களுக்கு விளங்கவே இயலாதுன்னு சொல்லுங்கன்ட்டான் அல்லாஹ். 14 நூற்றாண்டு தான் முயற்சி பண்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதுதான் நடக்குது, முடியல. என்னென்னத்தையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இல்ல, என்னென்ன விஷயத்தையெல்லாம் கண்டுபிடிச்சு இதான் அதான் ஜீனோ மரபணுக்கள் எல்லாம் எடுத்து விட்டானுவோ. உயிருண்டா என்ன சொல்லு, உயிர்ண்டா என்னப்பா, என்ன ஒண்ணும் சரி பண்ணுங்க. உயிருக்கு எவனுக்கு விளக்கம் சொல்ல முடிய மாட்டேங்க. உயிர்ண்டா என்னன்னு விளக்கம் கேளுங்களேன். அதெல்லாம் சத்தெல்லாம் இல்லாம போயிடுறது, தேய்மானம் ஆகி ஒரு மிஷின் ரிப்பேரா போய் அப்படின்லாம் வருது. அந்த மாதிரி சொல்ல இயலுமா? ஒரு இளைஞன் ஓடி போயிடுறான், அவனுக்கு கண்ணு நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு, ஹார்ட் நல்லா இருக்கு, ரத்தம் நல்லா இருக்குது, ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஆள் போயிடுறான். இவன் ஏன் போனா, இவன் என்ன போனுச்சு, எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. அவன்கிட்ட என்ன போயிருக்குன்னு பாருங்களேன், ஒண்ணுமே போகல, எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கிறது. அவன் ஆள் போட்டுட்டு போயிட்டான். சில பேர் என்ன செய்யணும், 120 140 வயசு இருந்துட்டு நல்லா கடிச்சு கடிச்சு இறைச்சி சாப்பிடணும் TV யில காட்டுறாங்க. 140 கிழவர் இறைச்சி திங்கிற காட்சின்னு காட்டுறாங்க. அவன் 140 ஆகி அவனுக்கு தேய்மான ஆகல. அப்ப நம்ம என்ன பாக்குறோம், இவன் என்ன இருக்குது, அவன்கிட்ட என்ன இல்ல, என்ன எவனுக்கு சொல்ல முடியல. அப்ப உயிரிண்டு ஒண்ணு இருக்குது, அது என்னங்கிறது எவனாலும் சொல்ல முடியல. உயிரிண்டா என்ன அது தெரியாதுன்னு எல்லாம் சொல்ல சொல்றான். அது உங்களுக்கு முடியாது, அது என் வேலை, அது எனக்கு தான் அது தெரியும், உங்களுக்கு குறைவான அறிவு தான் வழங்கப்பட்டிருக்கு நல்லா சொல்ல சொல்றான் பாருங்களேன். அந்த மாதிரி உயிருக்கு உயிர் விஷயத்துல எப்படி விளக்கம் சொல்லாதே என்று தெரியாது என்று அல்லாஹ் சொன்னானோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் அல்லாஹ் என்ன பண்றான், விதியை பொறுத்த வரைக்கும் இதை வந்து இது ஒரு நுட்பமான விஷயம். ஏன் நுட்பமான விஷயம்? நீங்க எடுத்து பாருங்க, இதை சொன்னாலும் முரண்படும், அதை சொன்னாலும் முரண்படும். நீங்க Quran ஐ வச்சிருங்க, Hadhees எல்லாம் வச்சிருங்க, நம்ம அறிவை கொண்டு விதி இருக்குன்னு நீங்க சொல்லி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஆள் விதி இல்லைன்னு பண்ணட்டும், விதி இருக்குங்கிறத நீங்க பேசினாலும் அங்கேயும் ஒரு குழப்பம் ஏற்படும், விதி இல்லைன்னு பேசினாலும் அங்கேயும் குழப்பம் ஏற்படும். ரெண்டுக்கும் ஏற்றவாறு உள்ள நிகழ்ச்சி நீங்க பாக்குறீங்க. நீங்க உலகத்துல பாக்குறீங்க, ஒரு மனுஷன் அதை விதி விதி இல்லைங்கிற மாதிரி நம்ம தானே தீர்மானிக்கிறோம், இது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
பெரிய அறிவாளியா இருக்கிறான், பெரிய சிந்தனையாளனா இருக்கிறான், ரொம்ப பெரிய விவரம் உள்ளவனா இருக்கிறான். அந்த மாதிரியான ஒருத்தன் ஒரு கடை வைக்கிறான், வழங்குதா? இன்னொருத்தன் வந்து கை நாடு தான், கையெழுத்து கூட போட தெரியாது, ரேகை வைக்கிறவன், அவன் ஒரு கடை வைக்கிறான். பாத்தீங்கன்னா இவன் பெரிய கோடி சொன்னா போயிடுறான். யாரு? கை நாட்டு. இவன் என்ன பண்றான், பெரிய மெத்த படிச்சவன், அவன்கிட்ட போய் ஏதாவது கணக்கு வேலை இருக்கான்னு கேட்கறான். அப்புறம் கடையெல்லாம் ஊத்தி முடிவிட்டு உங்க கடையில வேலை இருக்கான்னு கேட்கறான். அப்ப வந்து அவன் அவன் தான் தீர்மானிக்கிறான்னு சொன்னா உலகத்துல எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், அந்த என் கையில நான் தான் தீர்மானிக்கிறேன்னு பார்த்தா எப்படி உலகத்துல இருக்கணும்? விவரம் உள்ளவன்லாம் பணக்காரனா இருக்கணும், கூமுட்டையெல்லாம் ஏழையா இருக்கணும். அப்படி நீங்க பாக்குறீங்களா? அப்படிதான் உலகம் இருக்குதா? கூமுட்டை இன்னும் சொல்ல போனா அதிகமான எல்லாரும் பணக்காரன் கூமுட்டைன்னு சொல்ல வரல, ஒரு 60% விவரமற்றவர்கள்ட்ட தான் பணம் குவிஞ்சிருக்கிறது. வழங்குதா? 60% நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பணக்காரர்கள்ல 60% பேருக்கு ஒண்ணும் தெரியாது. இவன் எப்படி வந்தான்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கு. எப்படி பணக்காரனா போனா? இவன் படிக்கும்போது வாத்தியார் மாடு மேய்க்க கூட உதவ மாட்டான்னு சொன்னானே, இவன் எப்படி எப்படி நினைக்குவான்? நம்மளே பார்ப்போம். இப்படிப்பட்ட ஒருத்தன் எப்படி பணக்காரனா போனா நம்மளே வியந்து ஆச்சரியப்படுறோமா இல்லையா? அதே நேரத்துல வந்து பள்ளிக்கூடத்துல படிக்க முடியாது, உனக்கு பயங்கரமான எதிர்காலம் இருக்கு பாரு வாத்தியார் ஒருத்தனை பார்த்து சொல்லுவாரு, உனக்கு எங்கேயோ போயிருவ, எங்க போவான் கணக்குல, எங்கேயும் போக மாட்டான். அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? இவ்வளவுக்கு பெரிய ஆற்றல் அறிவுகள்லாம் இருந்தாலும் அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு அறிவு உள்ள ஒழுங்கா திட்டம் போடுவான், அழகா கணக்கு வச்சிருப்பான், ஏமாற மாட்டான், ஆள்கள் நல்லா கவருவான், அழகா பேசுவான், அதனால வியாபாரம் ரொம்ப நடக்கும், அதனால காசு கூட கிடைக்கும். இவன் வந்து படிக்காதவன் தப்பு தப்பா பண்ணிடுவான், 100 ரூபாய்க்கு 200 ரூபாய் பாக்கியை கொடுத்துருவான், ஆட்களை கவர தெரியாது, ஒழுங்கா பேச தெரியாது, இவனுக்கு வியாபாரம் குறையும், நஷ்டப்படும் அப்படின்னு நம்ம கணக்கு அது. ஆனா நம்மளை மிஞ்சி ப்ரோக்ராம் இருக்குன்னு தெரியுதா இல்லையா? இப்ப அந்த கணக்கு ஏன் இப்ப நடக்கல? கணக்கு அதான். அந்த கணக்கு சரியா இருந்தால் விதி இல்ல, அவன் வந்து தீர்மானிக்கிறான் இருந்தால் என்ன நடந்திருக்குன்னு? அறிவாளி பூரா பணக்காரன் இருக்கணும். அந்த காலத்துல எடுத்து பாத்தீங்கன்னா புலவன் எல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து பிச்சை வாங்கி. புலவன் அந்த காலத்துல அறிஞன். அந்த காலத்து அறிஞன் யார்? இலக்கியங்கள்லாம் படிச்சு பாத்தீங்கன்னா இந்த புலவனுக்கு என்ன வேலை? ஒரு உழைப்பு செய்ய மாட்டாங்க, சம்பாதிக்க மாட்டாங்க, தொழில் பண்ண தெரியாது. மன்னர்கள் ராஜாக்கள் இருப்பாங்கல்ல, அங்க போயிட்டு ராஜாவுடைய தலை அப்படி இருக்கு, ராஜாவுடைய கை இப்படி, ராஜாவுடைய கண் அப்படி இருந்துகிட்டு அவருடைய ஆட்சியை, அவருடைய உடலை, அவருடைய பொண்டாட்டிய, அவருடைய வீட்டை எல்லாம் அவருடைய சாதனையை வர்ணிச்சு வர்ணிச்சு என்ன செய்வாங்க, ஒண்ணு ஒண்ணுக்கும் காசு வாங்கிட்டு போயிருவாங்க. அப்ப எத்தி பொழைக்கிறது தானே, எத்தி பொழைக்கிற அளவுக்கு தானே அறிவாளிகள் எல்லாம் ஆக்கி வச்சிருந்திருக்கிறான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாக்குறீங்க. நம்ம அஜித் மார்கள் எடுத்துக்கிறீங்களே, அஜித் மார்கள் 7 வருஷம் படிச்ச ஆலிம்களா இருக்கிறாங்க. படிக்காதவங்க 1 ரூபா 2 ரூபா கொடுக்கறது வாங்கக்கூடியவங்களா தானே இருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்றேன். மார்க்க அறிவை கற்றவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க, உலக அறிவை கற்றவங்களும் விதிவிலக்கா கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அதிகமான பேர் எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா அந்த